இவங்க ரெண்டு பேரும் கடல்குள்ள விளையாண்டுருக்கும் போது தெரியாம இவனோட வாட்சை கழுந்து தண்ணிக்கு அடியில போயிருது அந்த வாட்சை தேடி கீழே போனா அங்கே ஒரு வினோதமான கல் இவன் கையில மாட்டும் அந்த கல்ல கையில எடுத்தவுடனே திடீர்னு ஏதோ வினோதமா ரியாக்ட் ஆகும் இவன உடனே அந்த வினோதமான கல் எடுத்துட்டு தண்ணிக்கு வெளியில வந்துருவான் அதான் கப்பல்ல இருந்து ஒரு பொண்ணுட்டு கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி கடல இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அடியில போய் தோன்றதுக்காக போறான் அந்த இடத்துல ஒரு ஷார்க் மட்டும் இவனை சாப்பிட்ற மாதிரி ரொம்ப க்ளோஸா வந்துடும் அதுக்கப்புறம் எப்படியோ அந்த மீன் அந்த இடத்த விட்டு விரட்டிடுறான் அதுக்கப்புறம் அந்த வினோதமான கல் எடுத்த இடத்துல வேற ஏதாவது பொருள் கிடைக்கிதான்னு சொல்லிட்டு தேடி பார்க்கறாங்க பார்த்தா ஒரு பழைய காலத்தை பத்து பாட்டில் கிடைக்குது அதே இடத்துல மண்ணை கொஞ்சம் இன்னும் நல்லா தள்ளி பார்த்ததுக்கு இவனுக்கு ஒரு வினோதமான கத்தி கிடைக்கும் அது பாக்குறக்கே ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த கத்தியை நல்லா உத்து பாக்குறான் அதுல பார்த்தா ரொம்ப ரேரான டைமண்ட்ஸ்லாம் எல்லாம் அதுல இருக்கு அதையும் கொண்டு வந்து இவங்க கொண்டு வந்த போட்ல வச்சிடறான் அந்த இடத்துல கண்டிப்பா ஏதோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு இவனோட டீமே கூட்டிட்டு போய் அந்த இடத்துல சரௌண்டிங் மார்க் பண்ணி கயிறு வச்சு ரவுண்ட் பண்ணிக்கிறாங்க இவங்க இது வரைக்கும் எடுத்த பொருள் ஆயிரம் கோடிக்கு மேல போகும் அப்படியே விட்டுற கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மிஷினை வச்சுலாம் எல்லாம் அப்ப அவங்க கைக்கு ஒரு மிகப்பெரிய செயின் கிடைக்குது அந்த பெரிய செயின் இழுத்து பார்த்தா